ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த பதிவுகள் எல்லாம், இந்த பூஜை முறைகள் எல்லாம் போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அண்ட் ஒரு சிலர் வந்து மேடம் உங்களை காண்டாக்ட் பண்ணணும், எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. I think இந்த நம்ம வீடியோஸ்லேயே என்னோடய ஃபோன் நம்பர் போடுறாங்க, nine one seven six triple two triple five என்னோடய ஆஃபீஸ் நம்பர். ஸோ நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நான் கமெண்ட்ஸில் சம்டைம்ஸ் படிப்பேன், மேம் எப்படி நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறது, அதுவும் வெளிநாட்டில் மலேசியா சிங்கப்பூர்லேருந்தெல்லாம். So I'm so happy. என் என்னுடைய வீடியோ பதிவுகள் வந்து நம்மளுடைய இந்தியாவை தாண்டி இன்னொரு நாட்டில் பார்த்து அதுக்குள்ள நீங்கள் பயனடைஞ்சீங்க அப்படின்னு போடுற கமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை என்னை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்பொழுது really I feel so happy. நீங்கள் வந்து என்ன இவங்க கொடுக்குற நம்பர், என்னோடய நம்பர் போடுவாங்க, nine one seven six triple two triple five. அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் அந்த ஃபோன் வந்து ஆஃபீஸ் டைமில் மட்டும்தான் ஸ்விட்ச் ஆன் பண்ணியிருக்கோம். So morning ten o'clock ஸ்விட்ச் ஆன் பண்ணுவாங்க, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அண்ட் நிறைய பேர் அந்த ஆஃப் பண்ண டைமில் வந்து கால் பண்ணுவீங்க. அண்ட் என்கிட்ட சொல்லும்போது மேம் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபில் இருக்குன்னு. ஸோ ஃபோன் அட்டன் பண்ணுறவங்களுமே ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்குமே ஃபேமிலி வீடு எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆஃபீஸ் டைமிங்கிறது morning ten till evening six, இந்த டைமில் you can call me. And வீடியோஸ்க்கு போடுற கமெண்ட்ஸ்க்கு எல்லாமும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி நான். அண்டு பழைய வீடியோக்கள் எல்லாம் சில லக்ஷ்மி யோகம் எல்லாம் வர்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னு, சி மனிதனினுடைய வாழ்க்கையில் எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு ஓடுறது கொள்வது எல்லாமே சம்பாதிக்கிறதுக்காக தான். ஸோ இந்த காசு அப்படிங்கிற ஒரு விஷயம் எத்தனையோ விதத்துலங்க ஒரு நல்ல உறவுகளை பலப்படுத்தும், ஒரு நல்ல உறவுகளை பலவீனப்படுத்தும். காசுக்காக கொலை பண்ணுறவங்க, அந்த காசு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு மனிதனுமே போதும் அப்படின்னு சொல்லவே மாட்டான். எனக்கு இன்னும் வந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் வந்தால் ஹாப்பியாக. ஸோ ரொம்ப வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து போய் ச்சே அப்படிங்கும்போது என்னப்பா காசு வேண்டாம் அப்படின்னு அப்போ தான் நமக்கு அந்த அறிவு ஞானம் எல்லாமே வரும். மூன்று வகையான மனிதர்கள் உண்டு. எதை பற்றியுமே கவலைப்படாமல் சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எதை பற்றியுமே கவலை இல்லை, இருந்தால் வாழ்கிறோமா இல்லையா இல்லை. இது ஒரு வகையான மனிதர்கள். ஒரு வகை வந்து ஒரு ஃபோக்கஸ், நான் சம்பாதிக்கணும், காசு சேர்த்து வைக்கணும், என் பசங்களுக்கு இருக்கணும், என் சந்ததிகளுக்கு வரணும். ஸோ இப்படி வந்து நிறையா ஒரு எய்மோட வாழக்கூடியவர்கள். ஒருத்தங்க வந்து எல்லாமே எனக்கு தான் இருக்கணும், மற்றவங்களுக்கு என் கூட பிறந்தவங்களோ மற்றவங்களோ எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு க்ரீடியாக வாழக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. அண்டு இது எதுவுமே வேண்டாம்னு சொல்கிறவங்கள பற்றி கவலையே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் புலம்புறது, நான் அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டேன், நான் உண்மையாக இருந்தேன், வேலையை உண்மையாக பண்ணேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
அவன் நல்லா இருக்கான், அவன் வந்து எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கல, எதுவுமே செய்யலை, ஆனால் அவனுக்கு சொத்தெல்லாம் அவன் தான் வாங்கிக்கிட்டான், அவன்லாம் நல்லா தானே இருக்கான்னு. ஸோ இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்காக ஒரு சின்ன அட்வைஸ் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கதையே கூட உண்டு புராணத்தில். ஒருத்தன் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கிருஷ்ணர் பக்தர். அவன் வந்து சதா சர்வ காலமும் கிருஷ்ணரையே வந்து பிரார்த்தனை பண்ணுவான். கிருஷ்ணர் தான் அவனுக்கு எல்லாமே. ஆனால் அவன் ரொம்ப பரம ஏ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பான். ஆனால் அவனுக்கு பணமே கிடைக்காது. அவன் மனைவி ரொம்ப கிராதகியாக இருக்கா. இவனுடைய ஃப்ரெண்டு அவன் வந்து கடவுளே வணங்க மாட்டான், ரொம்ப சோம்பேறி. பட் அவனுக்கு ஒரு நல்ல மனைவி. அப்போ அவன் எப்போவுமே கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்குறான், கிருஷ்ணா நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், உன்னையே சதா சர்வ காலமும் நினச்சின்னு இருக்கேன், ஆனால் என் வாழ்க்கையில் நீ எவ்வளோ கஷ்டத்தை நீ கொடுத்துட்ட, ஆனால் அவன் பாரு எவ்வளோ நன்னா இருக்கான்னு. அப்போ கிருஷ்ணர் வந்து சிரிச்சுட்டு விட்டுட்டார், இது உனக்கு காலம் பதில் சொல்லும்னு சொல்கிறார். ஸோ ஒரு நாள் வந்து இந்த ரொம்ப பக்தியாக இருக்கிறவன் அந்த நண்பர்கள் இருக்காங்களே, இவங்களுக்குள்ள ஒரு பந்தயம் வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு டெட்லைன் வைக்கிறாங்க, இந்த நாளில் வந்து நீ பாரு, நீ கஷ்டப்பட தான் போகிற அப்படின்னு இந்த கிருஷ்ணர் பக்தன் சொல்கிறான். அவன் சொல்கிறான், நான் பட மாட்டேன், நீ தான் ஜாஸ்தி படுவ, ஏன்னா நீ தான் எப்போ பார்த்தாலும் சாமி சாமின்னு சாமி பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிருக்கேன்னு. ஸோ அந்த நாள் வந்துருச்சு, அந்த டெட்லைன் அந்த நாள் வந்துருச்சு. ஸோ இந்த கிருஷ்ணர் பக்தன் வந்து அன்றைக்கி வயலுக்கு போகிறான், ஏதோ வேலை செய்கிறதுக்கு. அவனுக்கு உடம்பு முடியாமல் கால் உடஞ்சி உடம்பு முடியாமல் வந்து வீட்டில் வந்து படுத்துடுறான். அவன் மனைவி திட்டுது, எதையோ ஒன்று பத்து ரூபா ரெண்டு ரூபா சம்பாதிச்சுன்னு வந்து அதுவும் இல்லாத இப்படி வந்து நீ படுத்துன்ட்டியே அப்படின்ட்டுன்னு. ஸோ அவன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். அவன் வந்து அன்றைக்கி எங்கேயோ ஒரு வெளியில் போகிறான். வெளியில் போயிட்டு ஒரு மரத்துக்கடியில் வந்து அவன் உட்காந்துக்கிறான். ஏதோ உறுத்துற மாதிரி இருக்குது. என்னடா உறுத்துறது அப்படின்னு அவன் பார்க்குறச்சு அந்த மரத்துக்கடியில் அவனுக்கு சில தங்கம் நாணயம் எல்லாம் தெரியுது. பார்த்தா புதையல். நல்லா ஒரு துணியை எடுக்கிறான், எல்லாத்தையும் போடுறான், மூட்டை கட்டிட்டு வந்துடுறான். அப்போது அவன் வந்து சொல்கிறான், நீ சாமி சாமின்னு கும்பிட்ட, நீ இன்னைக்கு கால் உடஞ்சி படுத்துக்கிட்ட, பட் நான் சாமியே இல்லைன்னு சொன்னேன், எனக்கு வந்து புதையல் கிடச்சது பற்றியா அப்படின்ட்டுன்னு. ஸோ அவன் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டவன் அவன் பொண்டாட்டியும் சண்டை போட்டு விட்டு போயிடுறான். அப்போ இவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு கொஞ்சம் அவன் உடம்பு தேர்ற மாதிரியான நிலைமை வரும்பொழுது கோவிலில் போய் க கடவுள்கிட்ட அழறான். அப்போ கிருஷ்ணர் அவர்கிட்ட வரார். அப்போ அவர் சொல்கிறார், நான் வந்து நீ பாரு, பொறுத்து இருந்து பாரு என்ன நடக்குது அப்படின்ட்டுன்னு. ஸோ என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப செல்வந்தனாக வந்த மனைவி இறந்து போயிடுறா. ரொம்ப நல்லவளாக இருக்கா இல்லையா, அந்த மனைவி இறந்து போயிடுறா. சொந்த பந்தங்கள் எல்லாம் இவன்ட்டிருந்து இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் ஏமாத்திடுது. ஒன்றும் இல்லாத ஒரு பரம ஏழையாக போயிடுறான். இந்த கிருஷ்ணரையே நினச்சிட்டு இருந்தான் இல்லையா, இவனுக்கு வந்து அந்த ஊரில் இவனோட மனைவி தான் விட்டுட்டு போயிட்டாளே. இவனுக்கு வந்து ஒரு செல்வந்தர் இருக்கார், அவருக்கு குழந்தையெல்லாம் இல்லை. ஸோ அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறார், இவன் ரொம்ப நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கான், ரொம்ப நல்லவனாக இருக்கான்னு தன்னுடைய சொத்தை முழுவதும் அவனுக்கு எழுதி வச்சு அவன் ஒரு பெரிய பணக்காரனாயிடுறான். ஸோ அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், நம்ம என்ன கர்மாவில் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இருக்கோ, நீ நல்லவனாக இருந்தாலும் உன் கர்மா தீர்ற வரைக்கும் உன் கஷ்டத்தை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ நீ எந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகத்தில் நம்பிக்கையோட கடவுள் மேலே ஒரு பிடிப்போட நீ இருக்கியோ உன்னுடைய அந்த கர்ம பலன் குறையுமே தவிர நீ அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிறது திட்டவட்டமாக சொல்கிறார் கிருஷ்ணர். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே அதான் நடந்துகிட்ருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தடவையும் நமக்கு கஷ்டம் வரும்பொழுது நான் இவ்வளோலாம் பூஜை பண்ணுறேன், ஆனால் கடவுள் எனக்கு எதுவுமே பண்ணல. ஏன் என்னோடய வீடியோஸில் கமெண்ட்லேயே கூட ரெண்டு மூணு பேர் போட்டிருக்காங்க, மகாலட்சுமி பூஜை கோவிலில் பூஜை பண்ணுற அந்த பூஜாரி கஷ்டப்படுறார் அப்படின்னு. அவர் தலையெழுத்து அது, அவருடைய கர்மாவை அவர் பூர்வ ஜென்மத்தில் ஒழுங்காக செய்யாமல் இருந்திருக்கலாம். இந்த தடவை நீ மகாலட்சுமி பக்கத்திலே இருந்து பூஜை பண்ணாலும் நீ தரித்திரத்தில் இருக்கணும்னா அது உன்னுடைய தலையெழுத்து. கோவிலுக்கே வராதவன் பணக்காரனாக இருக்கான் இல்லையா? ஸோ ஒரு மனிதனுக்கு எந்த விதத்தில் அந்த ஐஸ்வர்யம் சேரும், இல்லை நீ எந்த விதத்தில் நீ பணக்காரனாக இருக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய கர்ம பலன் தான். ஆனால் ஏன் நம்ம பூஜைகள் செய்கிறோம், எதற்காக நம்ம தெய்வத்தின் கையை நம்ம வந்து காலை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறோன்னா வர கஷ்டம் குறையும் ஒன்று, கர்மா சீக்கிரம் தீரும், அதற்காகத்தான். அப்போ இந்த மாதிரியான எத்தனையோ பேர் வீடியோஸில் எவ்வளோ பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, மக்கள் எல்லாம் அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் அத்தனையும் செஞ்சும் கஷ்டப்படுறவங்களும் இருக்கத்தானே இருக்காங்க. உன்னுடைய கர்மா தீரும் காலம் வரைக்கும் நீ என்னென்னலாம் செய்கிறியோ, உன் பேங்க் டெபாசிட்டில் நீ என்ன காசு போட்டு அது மாதிரி புண்ணியத்தை நீ சேர்த்துக்கிட்டே போகிறது தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து வேறு என்ன விதங்களில் இல்லை வேறு என்ன பூஜைகள் எல்லாம் இருக்குது நம்மளோட மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து நம்ம சில ஆலயங்கள் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலில் அந்த தாயார் சன்னதி இருக்கு இல்லையா, கனகவல்லி தாயார். அந்த தாயார் ஐயோ என்ன அழகு! அதுவும் நவராத்திரியில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த தாயாரை போய் பார்க்கணும். அப்படியே அந்த வைரத்தோடோடு சேர்ந்த ஒரு கெம்பில் வந்து போட்டிருப்பாங்க. அந்த அந்த பவழம் மாலை நீங்கள் பார்க்கணும் அந்த தாயாருக்கு. அந்த தாயார் சன்னதியெல்லாம் கனகதாரா ஸ்லோகம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் வந்து இயற்றப்பட்டது. அந்த கனகதாரா ஸ்லோகம் வந்து ஒரு ஏழை பிராமணன் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கார், என்ன பண்ணுறதுங்கிறது தெரியல. ஸோ அந்த கனகதாரா ஸ்லோகத்தை அவர் சொல்லும் பொழுது கூரையை பிச்சிட்டு அப்படியே தங்க மழை பொழிஞ்சுதான் அந்த ஆலயம். நமக்கு வந்து நமக்கு அந்த மாதிரி பக்தி இல்லை. இன்றைக்கி நம்ம போய் அப்படி சொன்னோன்னா தங்க மழை கொட்டாது. ஆனால் அந்த அந்த சரித்திரம் அந்த புராணம் வந்தாங்க, நீங்கள் போனீங்கன்னா அந்த பெயிண்டிங் பார்க்கலாம், அந்த வாலில் வந்து அந்த பெயிண்டிங் பார்க்கலாம். அப்போ நம்ம வந்து அந்த சுவாமியினுடைய தீட்சண்யம், கண் பார்வை, அந்த தாயார் வந்து நம்ம போய் நின்னோன்னா மகாலட்சுமி தாயார் நம்மளை பார்க்க மாட்டாளா? அவளுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே நமக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டாட்டாலும் ஏதோ நம்ம கடன் இல்லாத இருக்கிறதுக்கு தாயாரோட அனுகிரகம் இருக்கும். ஸோ நீங்கள் ஆலயங்கள், எனக்கு ஒரு தரித்திரம் போகணும், எனக்கு கடன் தீரணும், எனக்கு தாயாரின் அனுகிரகம் வேணும்னா ஒரு முறை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் போய் சன்னதியில் சேவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நவராத்திரி டைம் வந்து ஒரு பெஸ்ட்டு பீரியடு. ஸோ நவராத்திரியில் ஒரு நாள் தாயாருக்கு உற்சவம் நடக்கிறச்ச நீங்கள் போயிட்டு அங்கே தாயாருக்கு புஷ்பம் சாத்தி நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அந்த கனகதாரா ஸ்லோகம் வந்து ரொம்ப சின்னது தான், நீங்கள் அந்த இடத்துலையே உட்காந்து படிக்கலாம். இப்போ தான் கையில் ஃபோன் இருக்கே, நீங்கள் போட்டு எம்எஸ்எம் அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கனகதாரா ஸ்லோகம். ஸோ நீங்கள் போயிட்டு யூடியூப்லேயோ இல்லை விங்க் மியூசிக்லேயோ எம்எஸ் சுப்புலக்ஷ்மி இது கனகதாரா ஸ்லோகம்னு போட்டிங்கன்னா அந்த ஸ்லோகம் வரும். அது அந்த இடத்துல உட்காந்து ஒரு தடவை காதில் மைக்கை போட்டுன்னு உட்காந்து கேளுங்க. கண்ணை மூடிட்டு அப்படியே அது இது வந்து பன்னெண்டு தடவை கேட்கலாம். இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அந்த ஐஸ்வர்யம் வந்து நமக்கு சேரும். ரெண்டாவது வந்து வீட்டில் நம்ம செய்யக்கூடிய ஹோமங்கள். ஸோ இந்த ஸ்ரீசுக்த ஹோமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுக்கிரனுக்கான ஒரு பிரீத்தி தான் இது. தாமரைப்பூலேயே வந்து தாமரைப்பூவை வந்து தேனில் நினச்சி இந்த ஹோமம் வந்து பண்ணுவாங்க. இந்த ஹோமம் வந்து புகை பயங்கரமாக இருக்கும். அண்ட் வீட்டில் நமக்கு இடமும் இருக்கணும் அந்த ஹோமம் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து வீட்டில் பண்ண முடியாதவங்க அப்படிங்கிறவங்க வந்து இப்போது என் என் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா இதுக்குன்னு சில இடங்கள் வந்து ஹோமம் பண்ணுறதுக்குன்னே சில இடங்கள் இருக்குது. ஸோ இந்த ஸ்ரீ சுக்த ஹோமம் வந்து எஸ் ஸ்பெஷலாக நம்ம பண்ணுறதே அந்த சுக்கிரனோட பிரீத்திக்கும் அவளுக்கு அந்த கடன்லேருந்து வெளியில் வந்து அந்த தன அம்சம் சேர்றதுக்கும் அப்படிங்கிறது தான். அந்த த நூற்றி எட்டு தாமரை அதை தேனில் நினச்சி அந்த ஹோமம் பண்ணும்பொழுது சின்ன வீடெல்லாம் இருந்தால் கஷ்டம், ஏன்னா அது ஃபுல்லாக புகையாயிடும், இப்போ பயங்கரமாக புகை இருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்ல பெரிய இடத்துல அந்த மாதிரி தான் அந்த ஹோமங்கள் வந்து பண்ண முடியும். பட் அது ஒரு வகை நமக்கு லக்ஷ்மி அனுகிரகம் நமக்கு நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த வகையறால நம்ம எத்தனையோ பூஜைகள் பண்ணுறோம், இதில் ஹோமங்களும் உண்டு, அதில் இது ஒன்று. மூன்றாவது வந்து எப்பொழுதுமே ஒரு வியாழக்கிழமையில் குபேரனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுறது. இப்போ குபேரன் வந்து தனிப்பட்ட கடவுள் அப்படிங்கிறது இல்லை, பட் நமக்கு ஒரு வருமானம் வர்றதுக்கும் ஒரு இடத்துல எப்பொழுதுமே ஒரு தனாம்சம் இருக்கிறதுக்கும் நம்ம குபேரனை வந்து நம்ம வணங்குறோம். பிள்ளையாரை எப்படி வணங்குறோமோ அது மாதிரி குபேரனை வணங்குறோம். அந்த குபேரனை வியாழக்கிழமை சாயந்தரத்தில் ரெகுலராகவே குபேரனுக்கான காயத்ரி இருக்குது. அந்த காயத்ரியை பதினெட்டு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ குபேர காயத்ரியை ஜபித்து வந்தால் நமக்கு வந்து நல்ல அந்த தன தானியம் எல்லாமே நமக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்ம குபேரனுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் அப்போல்லாம் லேடிஸ் வீட்டில் இருந்தாங்க, உட்காந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக பூஜையெல்லாம் நிதானமாக பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட் வேர்ல்டு. ஸோ குபேரன் காயத்ரி ரெண்டே லைன் தான். அதை வந்து ஒரு பதினெட்டு முறையோ நூற்றி எட்டு முறையோ நம்ம ஜபிச்சுக்கிட்டே வந்தாலே போதுமானது. அடுத்தது மகாலட்சுமியோட மூல மந்திரம்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மகாலட்சுமி மூல மந்திரத்தையும் நம்ம வந்து ஜபிக்கணும். ஜபிக்கிறச்சே வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நம்ம ஜபிக்கிறச்சே நல்ல ஐஸ்வர்யம் சேரும், தரித்திரம் வந்து போகும். இது எல்லாமே வாழ்க்கையில் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயந்தான். இது எதுவுமே புதுசு கிடையாது. இதெல்லாமும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்களாக இருக்கும், அதனால் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எது உங்களால் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம இது எல்லா எல்லாத்தையும் ஒரு பக்தியோடையும் ஒரு நம்பிக்கையோடையும் செய்யும் பொழுது நமக்கு இறைவன் அருள் கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.